பொங்கல் வைக்க சரியான நேரம் இதுதான். இதை தவறவிட்டால் மொத்த பலனும் போய்விடுமாம். நோட் பண்ணிக்கோங்க. பொங்கல் பண்டிகை வந்தாலே அனைவர் வீட்டிலும் சந்தோஷம் தானாக வந்துவிடும். ஏனென்றால் அது நமது தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படும் ஒன்று. அப்படிப்பட்ட அந்த நல்ல நாளில் பொங்கல் வைப்பதற்கான நேரம் எது என்று பலருக்கும் குழப்பமான ஒன்றாக உள்ளது. சூரியன் முழுமையாக மேலே வந்து அதன் ஒளி நேரடியாக வீட்டின் உள்ளே விழும் காலை நேரமே மிக சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் வைக்கப்படும் பொங்கல் வீட்டுக்குள் புதிய தொடக்கங்களையும் தெளிவான முடிவுகளையும் மன நிம்மதியையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. நாளின் தொடக்க சக்தி அதிகமாக இருக்கும் இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த செயலுக்கும் நல்ல பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையே இதன் அடிப்படை. பொங்கல் வைக்க பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிறது. புது அரிசி என்பது வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளின் அடையாளம். பால் என்பது வளமான வாழ்க்கையின் சின்னம். வெல்லம் என்பது வரப்போகும் நாட்களில் இனிமை குறையாமல் இருக்க வேண்டிய பிரார்த்தனை. ஏலக்காய், முந்திரி, திராட்சை போன்றவை வாழ்க்கையில் சேரப்போகும் சிறு சிறு சந்தோஷங்களின் நினைவு சின்னங்கள். இந்த பொருட்கள் அனைத்தும் சேர்ந்து ஒரு உணவாக மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தின் மனதார சொல்லப்படும் ஆசையாக மாறிவிடுகின்றன. பொங்கல் பொங்கி மேலே வரும் பொழுது பொங்கலோ பொங்கல் என்று வீட்டில் இருக்கும் அனைவரும் சேர்ந்து சொல்வது அந்த நிமிடத்தை இன்னும் சிறப்பாக்குகிறது. அந்த வார்த்தைகள் நல்ல விஷயங்கள் வீட்டுக்குள் பெருகட்டும் என்ற ஒரு கூட்டு பிரார்த்தனையாக மாறுகிறது. அந்த குரல்கள் ஒன்றாக கலக்கும் பொழுது வீட்டுக்குள் ஒரு விசேஷமான நம்பிக்கை சூழல் உருவாகும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். பொங்கல் பொங்கிய பிறகு அதிலிருந்து ஒரு சிறிய பகுதியை முதலில் சூரியனுக்கும் பிறகு காக்கைக்கும் பறவைகளுக்கும் வைப்பது ஒரு அழகான பழக்கம். எங்களுக்கு வந்த நல்லது எல்லோருக்கும் போகட்டும் என்ற மௌன ஆசீர்வாதமே இதன் அர்த்தம். இந்த செயல் மனதுக்குள் ஒரு விசேஷமான திருப்தியையும் உள்ளார்ந்த அமைதியையும் உருவாக்கும் என்று அனுபவித்தவர்கள் கூறுகிறார்கள். பொங்கல் வைக்கும் நாளில் வீட்டை முழுமையாக சுத்தம் செய்து வாசலில் கோலம் போடுவது கூட ஒரு காரணத்தோடுதான். சுத்தமான இடத்தில் வைக்கப்படும் பொங்கல் சுத்தமான எண்ணங்களையும் தெளிவான முடிவுகளையும் அந்த வருடம் முழுக்க வீட்டுக்குள் கொண்டு வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால்தான் அந்த நாளில் மனதில் இருக்கும் சின்ன சின்ன கோபங்களையும் வருத்தங்களையும் வாசலிலேயே விட்டுவிட்டு சந்தோஷத்தோடு வீட்டுக்குள் நுழைய வேண்டும் என்று கூறப்படுகிறது. பொங்கல் வைப்பது உறவுகளை இணைக்கும் ஒரு அழகான பாலமாகவும் இருக்கிறது. அண்டை வீட்டில் பொங்கல் கொடுப்பது நீங்களும் நலமாக இருக்கணும் என்ற சொல்லாத ஆசீர்வாதம். இந்த பழக்கம் இருக்கும் இடங்களில் மன உறவுகள் வலுவாகவும் வீட்டுக்குள் சந்தோஷம் அதிகமாகவும் இருக்கும் என்பது அனைவரும் உணரும் ஒரு உண்மை. இன்றைய வேகமான வாழ்க்கையிலும் பொங்கல் வைக்கும் அந்த ஒரு நிமிடம் மட்டும் காலத்தை மெதுவாக்கும் மாதிரி இருக்கும். அந்த மனதில் கலக்கும் நம்பிக்கை, அந்த சிரிப்பில் கலந்த சந்தோஷம், அந்த உணவில் கலந்து நிற்கும் ஆசீர்வாதம், இதுவே ஒரு வீட்டின் உண்மையான செல்வம். அதனால்தான் பொங்கல் வைப்பது என்பது ஒரு உணவல்ல, அது ஒரு வருடம் முழுக்க வீட்டை காத்து நிற்கும் ஒரு நம்பிக்கையின் அடையாளம்.